Hi friends, நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாய்லெட்டை ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாம், விலை கூட கொடுத்துலாம் க்ளீனர் வாங்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நம்ம டிப்புளுக்கு போகலாமா? டிப் நம்பர் ஒன்று, நம்ம வந்து இந்த சாக்ஸ் எல்லாம் வைக்கிற வைப்போம். அப்படியே கொச கொசன்னு கிடக்கும். ஒரு சாக்ஸோட ஒரு சாக்ஸு மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்குள்ளே டிப்பும் இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் நம்ம பொருள் வாங்கையில் நம்மளுக்கு சில நேரத்தில் ஏதாவது உடுப்புகள், ஏதாவது துணி ஜாமான் வாங்கையில் இப்போ இப்போ இந்த மாதிரி ஜிப்பு கவர் வச்சு நம்மளுக்கு வருது ஆன்லைனில் வாங்கும்போது. அந்த ஜிப்பு கவரை நீங்கள் தூக்கியே போடாமல் நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறலாம். பெரிய கவர்லேருந்து சின்ன கவர் வரைக்கும் வாங்குது. நம்ம வாங்குகிற பொருளில் என்ன துணி வாங்குகிறோமோ அதுக்கு தக்கன உள்ள இதுகள் வரும் நம்மளுக்கு. இதை வச்சு நான் வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஒரு டிப்பு சொல்ல போகிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து கொச கொசண்டே இருக்காது. நம்ம வைக்கிற இடத்துல அவங்கவுங்களுக்குள்ளதை நம்ம தனித்தனியாக வச்சிடலாம். இது நான் வந்து இந்த சாக்ஸை தப்பாக வைக்க போகிறேன். சரியாக ஒரு ஒருத்தருக்குள்ளதை தனித்தனியாக வச்சுருவேன். இந்த மாதிரி மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கையில் குட்டீஸில் இருந்தாங்க, சின்ன குழந்தைகள் அப்படியே எடுக்கையில் எல்லாத்தையுமே உதறி விட்டுருவாங்க. அதனால் நம்ம எப்படி துணி மடிப்போம் அந்த மாதிரி அந்தந்த இதுக்கு தக்கன சாக்ஸை கரெக்டாக வச்சு இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து அந்த கால் ஓட்டுற பகுதியில் வந்து இதை வந்து அப்படியே சொருகி வச்சுட்டேன்டா நம்மளுக்கு எப்படி தான் கலைச்சாலும் இது கலையாது. நம்ம துணி எப்படி மடிக்கிறோம் அதே டிப்பு தான் இதுவும், அதே முறையில் தான் நான் செய்கிறேன். சரியா உங்கள் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துருங்க. உங்கள் கணவருக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு, குழ பெண் குழந்தை ஆண் குழந்தை எல்லாருக்குமே இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருங்க. அவங்கவுங்க இதை அவங்க அழகாக நல்லா என்ஜாய் பண்ணி சொல்லிக் கொடுங்க. அவங்க அழகாக நீட்டாக கற்றுக்குருவாங்க. ஓகே, நம்ம சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இப்போவே கற்றுக் கொடுத்துருங்க. வந்து அவங்கவுங்களுக்குள்ள சாக்ஸை ஒரு ஒரு பேக்கில் போட்டு வச்சிடலாம். அப்போ அவங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லிடலாம். தெரியல அதுங்களுக்கு தெரியலண்டா கூட, ஒரு ரெண்டு மூணு பசங்க இருந்தால் கூட, பிள்ளைங்க இருந்தால் தெரியாதுண்டா கூட, நீங்கள் வந்து அவங்கவுங்க ஒரு ஸ்டிக்கரில் எழுதி பேர் எழுதி அதில் வந்து நீங்கள் வந்து ஒட்டிட்டிங்க அப்படின்னா அவங்கவுங்க படித்து பார்த்து அவங்க சாக்ஸை எடுத்துக்கிடுவாங்க. இல்லைன்னா இந்த கலர் உனக்கு அப்படின்னு ஒரு கலரை வந்து வச்சுருங்க. அப்போ அவங்களுக்கு சூப்பராகவே தெரியும். எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் அதுங்க பாட்டுக்கு சாக்ஸ் எடுத்து போட்டுட்டு போயிருங்க. உங்களுக்கும் டென்ஷன் இல்லை. போட்ட சாக்ஸை வந்து தனியாக வைக்க சொல்லிடணும். சரியா? இந்த சாக்ஸ் வந்து பெண்களுக்குன்னு உள்ளது. பெண்களுக்கு வந்து இயற்கையாக வந்து இப்போ கால் விரல்லாம் ரொம்ப பாதிப்பு அடையும் சில பேர்களுக்கு. அதுலேயே வந்து டைப்பட்டிஸ்காரவங்கெல்லாம் வந்து வெறுங்காலோடய சில பேர் நடப்பாங்க, சில பேர் சாக்ஸ் போட மாட்டாங்க, எதுவும் குத்திரும், அது புண்ணாக போயிடும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸு வாங்கி வச்சுக்கரலாம். பெருவிரல் தனியாக தனியாக வந்து ஒட்டலாம். அந்த நாலு விரல் தனியாக நம்மளுக்கு வைக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் எந்த வகையான ஸ்லிப்பர் ஷூவும் நீங்கள் போட்டுக்கரலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆண்கள் போடுற மாதிரி சாக்ஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு வகையான செருப்பு மட்டும் இப்படி ஓட்டுறது மட்டும் தான் போட முடியும், ஷூ போட முடியும். நம்ம வந்து இந்த மாதிரி அந்த விரலை ஓட்டுற செருப்பு மாதிரி போட முடியாது. இந்த மாதிரி சாக்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதுவே அஞ்சு விரல் அஞ்சு விரல் தனித்தனியாக ஓட்டுற சாக்ஸ் கூட இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சிரமம். இது ரொம்ப ஈஸி. பா நம்ம வந்து நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் எங்கே வெளியே போனாலும் சரி சாக்ஸு போட்டு செருப்பு போட்டுட்டு போங்க. உங்கள் கா உங்கள் விரல் வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும், காலும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனோம்னா செருப்பை கழட்டி வச்சுட்டு போங்க செப்பலை கழட்டி வச்சுட்டு போங்கங்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள கிருமிகள் நம்மளுக்கு நம்ம காலில் எதுவும் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் சாக்ஸு போட்டிங்கன்னா உங்களுக்கு தொல்லையே இல்லை. நல்லா நீட்டாக இப்படி மடித்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு சாக்ஸை முதல்ல வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சாக்ஸை போட்டிங்க செருப்பை போட்டிங்கனாலே உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாக்ஸ் இல்லாமல் செருப்பே போட மாட்டீங்க. நம்ம காலுக்கு நல்லா பாதுகாப்பு, அதே நேரத்தில் நம்மளுக்கு நல்லா ஒரு சேஃப்டியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படி தூக்கி போட்டாலும் உங்களுக்கு அது கலையாது, கசையாது, எதுவுமே ஆகாது. நான் இப்படி தான் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேக்கில் போட்டு போட்டு வச்சுருவேன். இது வந்து நம்மளுக்கு வந்து சூறாக்கில் வைக்கும்போது நம்மளுக்கெல்லாம் நீட்டாக இருக்கும். அது நேரத்தில் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு குழப்பமும் ஆகாது. கைக்கு போடுற உரை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டையும் ஒன்றா வைப்போம் சில நேரத்தில். அப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகும் அவசரத்துக்கு எடுக்கையில். நான் என்ன செய்ய இப்படி மடித்து வைக்க மாட்டேன், இதையும் இப்படி மடித்து வைக்கலாம். மடித்து அதே மாதிரி உள்ளுக்குள்ளே ஒட்டி வைக்கலாம். நான் என்ன செய்ய இப்படி முடிச்சு போட்டு வச்சுருவேன்ப்பா. அப்போ எனக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேயா, இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. அதை வந்து நான் அப்படி மடித்து வைப்பேன். இதை வந்து நான் எனக்கு எனக்கு தக்கன இப்படி முடிச்சு போட்டு வச்சுருவேன். நீங்கள் எப்படி வேணுமோ செஞ்சுக்கிறேங்க. ரெண்டாவது டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் ரெண்டு, நம்மளுடைய மிக்சி ஜாரு நம்மளுக்கு சுனப்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சட்னி துவையெல்லாம் அரைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மிக்சி ஜாரை எப்படி சுனப்பாக்கலாம் அப்படின்னா, நம்மளுக்கு தூக்கி போடுற முட்டை ஓடுதாப்பா, அதை வந்து கழுவி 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 ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சுக்கிறோங்க. ஒரு ரெண்டு முட்டை ஓடு இருந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு பத்து முட்டை ஓடை கழுவி பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சு சு குத்துக்கல்லில் லேசாக இடித்து நான் இதில் போடுறேன். இது வேறு ஒரு பொ இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த முட்டை ஓடை நம்ம வந்து செடிகளுக்கு நம்ம போடலாம். அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. இதுக்கு இப்போ நல்லா தண்ணி ஊற்றி இன்னொரு ஓட்டு ஓட்டிட்டு கழுவிட்டிங்கன்னா உங்கள் மிக்சி ஜார் நல்லா சொனப்பாயிரும். நாம நான் இப்படித்தாப்பா மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுக்கிருவேன். செஞ்சேன்னா என்னோடய மிக்சி ஜார் வந்து ஒரு நிமிஷத்தில் துவையல் சட்னி எல்லாமே அரைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வேலைகள் நம்மளுக்கு முடிஞ்சிடும். நம்மளுக்கு கத்தி சொனப்பாக இருந்தால் நம்ம வேலைகள் அரைக்கிற பொருள் சீக்கிரம் அரைச்சிரும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் அரைச்ச முட்டையோட வந்து தூக்கிலாம் போடாதேப்பா. கண்டிப்பாக உங்கள் வீட்டுகளில் ஒரு செடியாவது இருக்கும். ஓகே, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போடுங்க. இது வந்து நல்லா கலுசியமாக நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம வந்து வீட்டிலே உரம் செய்யலாம். இது இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூக்காத செடியோடு உங்களுக்கு பூக்கும். அது போடுறது எப்படின்னா அந்த மண்ணை லேசாக கிளறி விட்ருங்க. எந்த ரோஜாப்பு செடியாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ செடியாக இருந்தாலும் சரி, என்ன வகையான பூக்கள் செடிகளுக்கு நீங்கள் தைரியமாக இது போடலாம். ஏன் இண்டோ பிளான்ட்டு கூட நீங்கள் போடலாம். உங்கள் உங்களுடைய இலை வந்து நல்லா கலுசியமாக பழுப்பு நிறம்லாம் போய் நல்லா பச்சை பச்சையே நல்லாவே இருக்கும். மணி பிளான்ட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இப்படியே போட்டு விட்ருங்க. சில செடிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டி விட முடியாது. கிண்டி விடுற பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டு போடுங்க. கிண்டி விட முடியாத செடிகளுக்கு தண்ணியில் கலந்து ஊற்றி விட்ருங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது நல்லா ஒரு கலசியமாக இந்த பொருளை வீணாக்கிறாதீங்க. உங்கள் செடிகளுக்கு இங்கே யூஸ் பண்ணுங்கள். காய்கறி செடியிலேருந்து கீரை வகையிலேருந்து எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் இந்த முட்டையோட யூஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்த டிப்பு, நம்ம பாத்ரூமை எப்படி க்ளீன் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து மாத்திரை, தலைவலி மாத்திரை, தேதி முடிஞ்ச மாத்திரை இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு தேவை வந்து ஒரு பாத்ரூமுக்கு வந்து ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு இந்த மாத்திரை தூள் வேணும். எனக்கு அஞ்சு மாத்திரையை நான் வந்து இடித்தா தான் எனக்கு வந்து எனக்கு வந்து வரும் ஒரு ஸ்பூனு. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை வந்து இடியலில் வச்சு நல்லா தட்டி அந்த பவுடரை மட்டும் நம்ம எடுத்துக்கிறலாம்.
இப்போ நம்மளுடைய மாத்திரையை வந்து நம்ம நல்லா இடித்து தூள் பண்ணிட்டோம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு சுற்றிக்கிறலாம்ப்பா. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்க. இதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து நம்மளுடைய டாய்லெட்டுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஒரு கக்கூசுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ ஒரு டப்பாவில் போட்டுக்கிறோங்க. டப்பாவில் போட்டு அந்த ஒரு ஸ்பூன் மாத்திரை தூளையும் போட்டுருங்க. நீங்கள் எப்போ வந்து நீங்கள் வந்து பாத்ரூம் கழுவுறீங்களோ அப்போ நீங்கள் இந்த லிக்விட்டை செஞ்சீங்கன்னா போதும். இந்த க்ளீனரை இதுக்கு அதிக காசு கொடுக்கலாம் வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோப்பு பவுட்ரு இல்லைன்னா சோப்பு லிக்விட் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு லேசான கரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூனே போடலாம். ரொம்ப கரையாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க சோப்பு பவுட்ரு. இது வந்து நீங்கள் தரைக்கும் தேய்ச்சி கழுவலாம். பாத்ரூமுடைய தரையவும் தேய்ச்சி கழுவலாம், கக்கூசையும் தேய்ச்சி கழுவலாம். இந்தியன் டாய்லெட்டுக்கு இது ஓகே தான், வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு இது ஓகே தான். எல்லா டாய்லெட்டும் சேமு தான், எல்லாமே பீங்கான் தான், பீங்கான் மங்கில் செய்கிறது தான். அதனால் இது எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். சிங்கெல்லாம் நீங்கள் தேய்ச்சி கழுவலாம், நல்லா சூப்பராக பளபளன்னு போகும்ப்பா. ஓகே, சிங்குன்னா பீங்கான் சிங்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு போகும். மா கல்லுகள்லாம் டைல்ஸ்லாம் நல்லா பளிச்சுன்னு போகும். இதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பாதி கப்பை வந்து இதில் வந்து ஊற்றிருக்கிறோம். ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அது அப்படியே ஊறட்டும். ஊறின அப்புறம் ப்ரெஸ் போட்டு நல்லா தேய்ச்சிருங்க. ஒரு ரெண்டு தடவை நீங்கள் வந்து தேய்க்கணும் இதை. இப்போ வந்து இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். கையே வலிக்காமல் நீங்கள் வந்து தேய்ச்சிடலாம். சூப்பராகவே உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். இதுக்கு அதிக காசு கொடுத்தாலும் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். நம்ம சேனலில் நம்ம அடிக்கடி நம்ம இந்த மாதிரி உள்ள லிக்விட் வந்து நம்மளும் போடுறோம். அதை நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதிக காசுலாம் கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சுக்கலாம். நான் எப்போவுமே வந்து ரொம்ப காசு கொடுத்து என்னோட என்னோடய வீட்டுக்கு நான் வந்து வாங்கி கழுகுனதே கிடையாது. இப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து தான் நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை தான் நான் உங்களோட போடுறேன். ஓகே, இதுவும் வந்து என்னுடைய டிப்பு எல்லாம் கிடையாது. நான் பல பேரோட இதுகளை பார்ப்பேன், குரோமில் பார்ப்பேன், சர்ச் பண்ணி பல இதுகளில் பார்த்து அது ஓகேயான்னு நான் செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ எடுத்துருவேன். அது ஓகேயாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து செய்யலாம். நான் வீடியோக்காண்டி எப்போவுமே நான் வீடியோ எடுக்கிறதில்ல. நான் வந்து நான் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு போயிடுச்சு. நல்லா பளபளன்னு போகும்ப்பா இது. எப்போதும் எப்போதும் நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த பவுடரை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?